என்ன செஞ்சாலும் கழுத்து கருமை நீங்கவில்லையா? ரொம்ப நாள் எல்லாம் தேவையில்லை, சில நாள் தான் கழுத்து சும்மா பள பளன்னு இருக்கும். முகம் பளபளப்பாக இருக்க வேண்டும் என்பதில் அனைவரும் தீவிரமாக கவனம் செலுத்துகிறோம். முகத்திற்கு கிரீம், ஃபேஷியல், கிளினிக் ட்ரீட்மெண்ட் என செலவழிக்கிறோம். ஆனால் அதே ஆர்வம் கழுத்துக்கு இல்லாமல் அங்கு படியும் அழுக்கையும் கருமையையும் புறக்கணிக்கிறோம். முகம் மட்டும் பளபளப்பாக இருக்க கழுத்து கருப்பாக இருந்தால் அது பார்ப்பவர்களுக்கு உடனடியாக கவனிக்கப்படும். இது நம்மை மிகவும் அசௌகரியமாக உணர வைத்துவிடும். இதுதான் பலருக்கு ஏற்படும் தவறான தோற்றத்தை உருவாக்கும் முக்கியமான காரணம். முதலில் கழுத்து பகுதியில் அதிக வியர்வை உற்பத்தி ஆகும். அந்த வியர்வை துளசி, தூசி மற்றும் அழுக்கு துகள்களை ஈர்க்கிறது. தினசரி கழுத்தை சுத்தம் செய்யாததால் அந்த தூசி அடுக்காக மாறி சருமத்தை மறைத்து கருமை பெருக்கிக் கொண்டே செல்லும். அதே நேரத்தில் உடல் பருமன் உள்ளவர்கள் மற்றும் ஹார்மோனில் மாற்றம் ஏற்படும் பெண்கள் இந்த பிரச்சனையை அதிகம் சந்திக்கின்றனர். இதனுடன் நீரிழிவு, வறட்சி போன்ற உடல் நிலைகளும் முக்கிய காரணிகள் ஆகின்றன. மற்றொரு முக்கிய காரணம் வலுவான சூரிய ஒளி. அதிக நேரம் வெயிலில் இருந்து கழுத்தை பாதுகாப்பதில்லை என்றால் அது ஹைப்பர் பிக்மெண்டேஷனாக மாறி கருமை அதிகரிக்கிறது. தயிரில் உள்ள லாக்டிக் அமிலம் மற்றும் கடலை மாவின் உரிதல் தன்மை கழுத்தில் படிந்த பழைய செல் அடுக்குகளை நசுக்கி நீக்கும். இதை பயன்படுத்துவது எப்படி? அரை கிண்ண தயிரில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்து கலக்கவும். அதை கழுத்தில் தடவி நன்றாக மசாஜ் செய்து குளிக்கவும். இதை தினமும் பயன்படுத்தலாம். உருளைக்கிழங்குகளில் இயற்கை ப்ளீச்சிங் தன்மை உள்ளது. இது பழுப்பு நிறத்தை மெல்ல மெல்ல நீக்கும். இதை பயன்படுத்துவது எப்படி? உருளைக்கிழங்கை வட்டமாக நறுக்கி கழுத்தில் வட்டமிட்டு தேய்க்கவும். ஐந்து நிமிடம் விட்டு கழுவவும். தினமும் பயன்படுத்தலாம். கற்றாழை சருமத்தை ஈரமாக வைத்திருக்கும். அரிசி மாவு சரும உரிதலை சரி செய்யும். இதை பயன்படுத்துவது எப்படி? கற்றாழை ஜெல் மற்றும் அரிசி மாவை கலந்து பேஸ்ட் செய்து கழுத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் வைக்கவும். வாரம் மூன்று முறை செய்யலாம். மஞ்சளில் அழற்சி எதிர்ப்பு தன்மை உள்ளது. தேன் சருமத்தை சீராக்கும். இதை பயன்படுத்துவது எப்படி? மஞ்சள் தூளில் தேன் சேர்த்து கலக்கவும். இந்த கலவையை கழுத்தில் தடவி பத்து நிமிடங்கள் வைக்கவும். வாரம் இருமுறை இதை பயன்படுத்தலாம். சருமத்தில் இருக்கும் மென்மையான கருப்பு கோடுகளை நீக்கும். இதை பயன்படுத்துவது எப்படி? பேக்கிங் சோடா, ரோஸ் வாட்டர், படிகாரம் ஆகியவற்றை கலந்து கழுத்தில் தடவி ஐந்து நிமிடங்கள் வைக்கவும். வாரம் ஒரு முறை செய்யலாம். மசூர் தால் மற்றும் அரிசி மாவு கலவையால் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் குறைந்து பளபளப்பு அதிகரிக்கும். இதை பயன்படுத்துவது எப்படி? மசூர் தாலை இரவு பாலில் ஊற வைத்து காலையில் அரைத்து பேஸ்ட் செய்து அரிசி மாவுடன் கலந்து பயன்படுத்தலாம். வாரம் இருமுறை செய்தால் சிறந்தது. வெயிலுக்கு நேரடியாக சென்றால் சால்வை, ஸ்கார்ஃப் போன்றவற்றால் மூடிக்கொள்ளுங்கள். தண்ணீர் குடிப்பதை குறைக்க வேண்டாம். சருமம் உலர்ச்சியால் கருமை அதிகரிக்கும். கழுத்து கருமை ஒரு நாளில் முழுமையாக மறைந்து விடாது. ஆனால் தொடர்ந்து பராமரிப்பினால் சில நாட்களில் மாற்றம் தென்பட தொடங்கும். வீட்டிலேயே கிடைக்கும் பொருட்களை பயன்படுத்தி சுலபமாக செய்து கொள்ள முடியும். முகத்தை போலவே கழுத்தையும் பராமரியுங்கள். அதுவே உங்கள் தோற்றத்தையும் தன்னம்பிக்கையையும் பல மடங்காக உயர்த்தும்.